சரியாக இந்தியாவில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பு அதானி குழும தலைவர் கௌதம் அதானி சூரிய சக்தி விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்கு இந்திய அதிகாரிகளுக்கு இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்காவின் நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரத்தை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்தில் தரமற்ற அரசியலை ragulganthi தலைமையில் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் செய்து வருகின்றனர். இந்தியாவின் தொழிலதிபர் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்றால் இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்து நிரூபிக்க வேண்டியதுதானே. எதற்கு அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டில் இப்படி ஒரு விவகாரத்தை கையில் எடுத்து இது போன்ற தீர்ப்புகளை வழங்க வேண்டும்? இது சர்வதேச அளவில் இந்தியாவின் நன்மதிப்பை கெடுக்கும் செயலாகும். ஆனால் இந்த முயற்சிகளுக்கு ragulganthi யும் உடந்தையாக இருப்பது வேதனை என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்நிலையில் அதானி மற்றும் நம் நாட்டு விவகாரங்களில் மூக்கை நுழைக்கும் ஓ சி சி ஆர் பி என்ற சர்வதேச புலனாய்வு ஊடக அமைப்பு அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரசுடன் நிதி உதவி பெறுவதை சமீபத்தில் மீடியா பார்ட் என்ற நிறுவனம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இதனை வைத்து ஓ சி சி ஆர் பி என்ற புலனாய்வு பத்திரிகையாளர் அமைப்புக்கு அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ் நிதியுதவி அளித்து வருகிறார். இந்த அமைப்பும் ragulganthi யும் இணைந்து இந்தியாவுக்கு எதிராகவும் பிரதமர் மோடி மற்றும் தொழிலதிபர் அதானியின் புகழை கெடுக்கும் வகையிலான செய்திகளை பரப்புகிறது என்ற விமர்சன பார்வை எழுந்துள்ளது. இந்த சூழலில் தனது பெயருக்கு களங்கம் விளைவித்த அமெரிக்காவிற்கு அதானி சிறப்பான பதிலடி கொடுத்துள்ளார். இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் மேற்கு முனையத்தின் மேம்பாட்டு பணிகளை அதானி குழுமம் மேற்கொண்டு வருகிறது. இதற்காக முனையத்தின் கட்டுமானம், மேம்பாடு மற்றும் செயல்பாட்டுக்காக அமெரிக்க அரசின் டி எஃப் சி என்னும் பன்னாட்டு மேம்பாட்டு நிதி அமைப்பிடம் இருந்து அதானி குழுமம் கடனுக்காக விண்ணப்பம் செய்திருந்தது. இலங்கையில் சீனாவின் ஆதிக்கத்தை ஒடுக்க நினைத்து அமெரிக்காவும் இந்த கடனை வழங்க ஆர்வம் காட்டியது. அதன்படி கடந்த ஆண்டு இத்திட்டத்திற்கு நான்காயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கடன் வழங்க முன்வந்தது. இந்த சூழலில் ஒப்பந்தத்தில் இருந்து அதானி குழுமம் வெளியேறியுள்ளதாக அதானி போர்ட்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட திட்டத்திற்காக எதிர்கொள்ளும் செலவுகளை நிறுவனத்தின் வருவாய் மூலமாகவே மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திட்டப்பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருந்து வருவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துக்குள் முனையம் முழுமையாக திறக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும் எனவும் அதானி குழுமம் தெரிவித்திருக்கிறது. அதானியின் இந்த முடிவு அமெரிக்காவின் மூக்கை உடைத்திருக்கிறது.
தான் தான் உலகத்தில் எல்லோருக்கும் அண்ணன், நான் நினைப்பதை தான் உலக நாடுகள் செய்ய வேண்டும் என்ற அகம்பாவத்தில் பல ஆண்டு காலம் இருந்து வந்த அமெரிக்கா தற்போது இந்திய தொழிலதிபரிடம் அவமானப்பட்டு நிற்கிறது என பலர் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.